த்ரொன்காத்தி தன் வாழ்நாள் முழுவதும் மரியன்னை மீது ஆழ்ந்த பற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கொண்டு வாழ்ந்தார். ஆன்மாவின் உயிர் மூச்சு போல அவர் உச்சரித்த அருள் நிறை மரியே என்ற ஜெபமானது அவருக்கு வலிமையையும் அமைதியையும் மறைப்பணிக்கான துணிச்சலையும் தந்தது. பதினாறு வயதில் மரியன்னையின் புதல்வியர்கள் என்ற பக்த சபையில் சேர்ந்தார். அன்று முதல் மரியன்னை நம்முடைய அன்னை, தன் புதல்வியர்களை அவர் ஒருபோதும் விட்டுவிட மாட்டார் என்ற நம்பிக்கையை மனதில் பதித்துக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் இளம் துறவியாக இருந்தபோது த்ரொன்காத்தி டைஃபாய்டு என்ற நோயால் பாதிக்கப்பட்டார். நிட்சா இல்லத்திற்கு வந்த அருளாளர் மைக்கேல் ரூவா சகாய அன்னையின் ஆசீர் தந்ததால் அவர் அதிசயமாக குணமடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் நாளன்று வராட்சி நகரில் பெரிய வெள்ளம் ஏற்பட்ட போது த்ரொன்காத்தியையும் போருக்கு சென்ற அவரது சகோதரரையும் மற்றொரு அருட்சகோதரரையும் காப்பாற்றும்படி சகாய அன்னையிடம் விண்ணப்பித்து வேண்டியதையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று ஆண்டுகள் சுங்கி என்னும் இடத்தில் பணியாற்றிய பிறகு அடர்ந்த காட்டில் வாழும் சுவாரின மக்களிடையே சென்றபோது அவருக்கு வயது நாற்பத்தி மூன்று. பயமும் குழப்பமும் இருந்த போதிலும் இயேசுவை அவர்களிடம் கொண்டு சேர்ப்பது எனது கனவு என்றும் மரியன்னையே எனது நம்பிக்கை என்றும் தனக்குள் அவர் சொல்லிக் கொள்வார். பழங்குடி தலைவரின் மகளுக்கு அவசர சிகிச்சை செய்து காப்பாற்றியதும் சகாய அன்னையின் அருளால் தான். புதிய பணித்தளங்கள் ஆரம்பிக்கும் இடமெல்லாம் மரியன்னை உருவம் பதித்த சிறிய பதக்கங்களை பாதுகாப்பின் அடையாளமாக அவர் புதைத்து வைப்பார். ஆழமான நதிகளை கடக்கும் போதும் அடர்ந்த காடுகளில் வழி தடுமாறும் அபாயத்திலும் த்ரொன்காத்தி அருள் நிறை மரியே என்ற ஜெபத்தை சொல்லிக்கொண்டே நடந்தார். வெள்ளம், காட்டுத்தீ, கொடிய நோய்கள் எதுவும் த்ரொன்காத்தியை தடுக்கவில்லை. ஒரு முறை ஒரு பழங்குடி பெண்ணுடன் காட்டில் நடந்து கொண்டிருந்த போது பெரிய பாம்பு ஒன்று அவர் கால்களை சுற்றி கொண்டது. மூச்சை அடக்கி பயத்துடன் பாம்பு என்றார். பழங்குடி பெண், அம்மா அசையாதீர்கள் என்று எச்சரித்தார். த்ரொன்காத்தி அசையாமல் நின்று கொண்டு அருள் நிறை மரியே என்று ஜெபிக்க ஆரம்பித்தார். மெதுவாக பாம்பு விலகிச் சென்றது. ஒரு நாள் இளம் அருட்சகோதரிகள் ஆலயத்தில் பாடப்பயிற்சியில் இருந்தபோது த்ரொன்காத்தி ஒரு மூலையில் கண்களை மூடியவாறு அமைதியாக அமர்ந்திருந்தார். சகோதரி மரியா தூங்குகிறார், எனவே பாடுவதை நிறுத்துவோமா என்று யாரோ சொன்னார்கள். உடனே த்ரொன்காத்தி சிரித்துக்கொண்டே, நான் தூங்கவில்லை, மரியன்னையின் அன்பை தியானித்துக் கொண்டிருக்கிறேன், அவர்தான் எனக்கு எல்லாம் என்றார். உடல் நலம் நாடி வந்தவர்களிடம் த்ரொன்காத்தி வழக்கமாக சொல்வது, நான் உங்களுக்கு மருந்து தருகிறேன், ஆனால் உங்களை குணப்படுத்துவது மரியன்னையே. மருத்துவ சேவைகளில் த்ரொன்காத்தி கண்ட அதிசயங்கள் அனைத்துக்கும் ஒரே காரணம் மரியன்னை மீது வைத்திருந்த தொடர் நம்பிக்கைதான்.
த்ரொன்காத்தி அனைவரிடமும் காட்டிய தாய்மை இறையன்னையின் நன்மையின் உயிருள்ள பிரதிபலிப்பாகவும் தனது ஒவ்வொரு குழந்தை மீதும் அவர் கொண்டிருந்த அக்கறையின் பிரதிபலிப்பாகவும் இருந்தது என்பதை பலர் உணர்ந்தனர். கிறிஸ்தவர்களின் சகாய அன்னைக்கு த்ரொன்காத்தி ஒரு உதவியாளர் என்று மக்கள் தங்களிடையே சொல்லிக் கொண்டனர். அன்பு இளைஞர்களே, சகாய அன்னையின் மீது பக்தி வையுங்கள், சதா அற்புதங்களை காண்பீர்கள் என்ற தொன்போஸ்கோவின் வார்த்தைகள் தொடர்ந்து வரலாற்றில் நிரூபிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. த்ரொன்காத்தியின் வாழ்வு ஒரு வரலாற்று சான்று. மரியன்னை மீது பாசமும் பக்தியும் கொண்டு பயணியுங்கள்.